ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணியில் களமிறங்க போகிற பதினோரு வீரர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து மண்ணில் வந்து பயணமாகி இரண்டு போட்டிகளை வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்று சூப்பரான ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இந்தியன் அணியில் களமிறங்கக்கூடிய டீம் லெவனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா, அதுக்கப்புறமா வந்து ஷிகர் தவான் ஓப்பனிங் இறங்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விராட் கோலி, அதுக்கு அடுத்ததாக வந்து அம்பத்தி ராயுடு, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திர சிங் தோனி, அதுக்கு அடுத்ததாக கேதார் ஜாதவ் இருக்கார். இப்போதைக்கு நாளைய போட்டியை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கரா இல்லைனா வந்து ஹார்திக் பாண்டியாவா? ஏன்னா ஹார்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காப்பி வித் கருண் என்ற நிகழ்ச்சியில் வந்து பேசின ஒரு சர்ச்சையான கருத்தின் மூலியமாக பிசிசிஐ மூலியமாக தடை பண்ணியிருந்தார். இப்போதைக்கு வந்து அவர் வந்து அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இணைஞ்ச வந்து அடுத்த போட்டியில் விஜய் சங்கர் தான் விளையாடினார். இதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த போட்டியில் ஹார்திக் பாண்டியா கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் புவனேஸ்வர் குமாரும் ஷமியும் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. அவங்களே தான் இந்த வாட்டி பவுலராக இருப்பாங்க. ஷகர் அண்ட் குல்தீப் இவங்க தான் வந்து ஸ்பின்னராக இருக்க போகிறாங்க. இந்தியன் அணியோட வந்து டீம் லெவன் இதுதான் இருக்குது. இந்தியன் அணியில் நாளைக்கு வந்து ரன்களை குவித்துக்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகபட்சமாக இருக்குன்னாக்கா ரோஹித் சர்மாவட்டும் ஷிகர் தவானும் விராட் கோலியும் சூப்பரான ஒரு ஃபார்மில் இருக்காங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் குல்தீப் அசத்தத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு போட்டியில் வந்து இந்தியன் அணியில் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.